வணக்கம், நான் உங்கள் பாலன். இவ்வுலகில் மனிதர்கள் உயிர் வாழ உணவு அவசியம். மனித வாழ்வின் அடிப்படை தேவைகளில் உணவு முதன்மையாக உள்ளது. மனிதனுக்கு மட்டுமல்ல, சகல ஜீவராசிகளுக்கும் உணவே பிரதானமாக உள்ளது. உணவு ஜீவன்களின் உயிர் சக்தி. உணவின்றி உயிரில்லை. சத்தான உணவு சதமான ஆரோக்கியம். இப்படி உணவிற்கு பல நெறிமுறைகளை நம் முன்னோர்கள் வகுத்துள்ளார்கள். உணவே நோய் தீர்க்கும் மருந்து என்பது சித்த மருத்துவத்தின் அடிப்படை தத்துவமாகும். இரும்பை போல் உடல் வலிமையும் கரும்பை போல் மனதில் கனிவும் கொண்டவர்கள் ஆரோக்கியத்துடன் ஆத்ம திருப்தியும் பெறுகிறார்கள். இவ்வாறு நம் வாழ்வில் முதன்மை பெற்று வந்த உணவை நல்ல முறையில் சமைப்பது என்பது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு அந்த உணவு தூய்மையான மனதுடன் செய்ய வேண்டும் என்பது மிகவும் முக்கியம். ஏனென்றால் சமைப்பவரின் மனோபாவமும் அவர் செய்யும் உணவில் கலந்து விடுவது இயற்கையே. சமையல் செய்பவர் நல்ல குணமும் ஒழுக்கமும் கொண்டவராக இருக்க வேண்டும். பொதுவாக நாம் நமக்காக உணவு சமைக்கும் போது அதை சாதம் என்று அழைக்கின்றோம். அதே உணவினை ஆண்டவனுக்கு படைத்த பின் மீண்டும் நம்மிடம் கொண்டு வரும்போது பிரசாதம் ஆகிவிடுகிறது. பிற என்றால் கடவுள் தன்மை என்று பொருள். தூய்மையான மனநிலையில் சமைக்கப்படும் உணவானது தெய்வீக தன்மை பெற்றுவிடுகிறது. உணவு மட்டுமல்ல, கடவுளுக்கு படைக்கும் எந்த ஒரு பொருளும் அதன் தன்மையில் தெய்வீகம் பெற்றுவிடுகிறது. நம் எண்ணத்தை கடவுளுக்கு படைக்கும் போது நம் எண்ணத்தில் தெளிவு பிறக்கிறது. மனதை கடவுளுக்காக அர்ப்பணிக்கும் போது மனம் தூய்மை பெற்று ஆத்ம ஞானம் அடைகிறது. உடல் உழைப்பை கடவுளுக்காக அர்ப்பணிக்கும் போது நம் உடம்பில் ஆரோக்கியம் மற்றும் வலிமை ஏற்படுகிறது. எவ்வாறு மனிதர்கள் தங்களின் எண்ணம், மனம், உடல் இம்மூன்றையும் கடவுளுக்காக அர்ப்பணிக்கும் போது வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறிவிடுகிறது. வாழ்வில் சகல நன்மைகளும் வந்து சேருகிறது. கடவுள் தன்மையினால் மனித வாழ்வு சிறப்பு பெற்று ஒளிமயமாக மாறிவிடுகிறது. இந்த கருத்துக்களை வெளியிட எனக்கு உதவி புரிந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்த அன்பான உள்ளங்களுக்கு என் இதயங்கனிந்த நன்றிகள்.